உபன்யாச பூர்த்தியில் அகமும் புறமும் அப்படிங்கிறத பார்த்துண்டு மேத துக்கச் சுமை குறைய வழி அப்படிங்கிறதெல்லாம் நிறுத்தினோம் போன தடவை. அதுலேருந்து இப்போது பார்க்குறோம். நாம் எல்லாரும் பரம்பொருளை பற்றிய உண்மையான ஞானத்தை பெற முயல வேண்டும். அறிவுங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தேவைதான். ஆனால் எந்த அறிவு வேணும் அப்படிங்கிறத சொல்கிறா பெரியவா. பரம்பொருளை பற்றிய உண்மையான ஞானத்தை பெற முயல வேண்டும். இந்த ஞானம் என்பது என்ன? பரம்பொருளை தவிர வேறெதுவுமே இல்லை என்பதுதான். அந்த ஒன்றுதான் இத்தனையாகவும் தோன்றுகிறது. இத்தனையான தோற்றங்களிலேயே மனசை செலுத்தி கொண்டிருந்தால் சஞ்சலம், ஏற்றத்தாழ்வு இவற்றால் உண்டாகும் கஷ்டங்கள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். இத்தனை தோற்றத்திலிருந்தும் மனசை திருப்பி இவற்றுக்கு காரணமான ஒன்றையே அறியத் தொடங்கினால் எண்ணமும் பலவாக ஓடி அவதிப்படாமல் சஞ்சலங்கள் ஓயும். ஒரே வஸ்து என்றன் பின் சஞ்சலிக்கவோ ஏற்றத்தாழ்வோ இடம் ஏது? அந்த நிலையிலேயே நித்திய சுகத்தை பெறலாம். இந்த நிலையைத்தான் ஞானம் என்கிறோம் அப்படின்னு ஞானத்துக்கு இந்த இடத்துல ஒரு ஒரு விதமான ஒரு டெஃபினேஷன் கொடுத்துன்னு வர. எது ஞானம் அப்படின்னு சொல்லும்பொழுது பிரம்ம ஞானம்தான் ஞானம் அப்படின்னு சொல்லி அந்த பிரம்மங்கிறத இந்த இடத்துல பரம்பொருள் அப்படிங்கிறத காமிச்சின்னு வர. சொல்லும்போது பிரம்மத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், அப்படி அதை பற்றினதான அறிவு தான் நமக்கு வரணும் அப்படின்னு சொன்னால், அப்போ அதனால் நமக்கு எப்படி இருக்குங்கிறத ஒரு சின்ன ஒரு உதாரணமாக சொல்கிறார். இந்த பிரம்மந்தான் இவ்வளவுமாக இருக்குங்கிறது நமக்கு தெரியறதே, அதனால் இதில் எதா ஒன்றுத்த உபாசனை பண்ணினா அதை பிரம்மத்தை உபாசிச்சதா தானே ஆகும்ன்றதான ஒரு எண்ணம் நமக்கு வரலாம் இல்லையா? இப்போது தேவதா உபாசனைகள்லாம் பண்ணுறோம், எத்தனையோ தேவதைகள் கணபத்தியாதி மூர்த்தியங்கள்லாம் இருக்குது. நாம் என்ன சொல்கிறோம், எந்த தேவதையை உபாசித்தாலும் அது போய் சேரக்கூடியது ஒரு பிரம்மத்தை தான் அடையிறது அப்படிங்கிற எண்ணத்தை தானே நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ எல்லா தேவதைகளும் ஒரே பிரம்மத்தோட பின்னமான ரூபங்களை கொண்டது, ஒரே சக்தி, ஏகைவ சக்தி பரமேஸ்வரஸ்ய பின்னா சதுர்தா வியவஹார காலே அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. பரமேஸ்வரனுடைய சக்தி தான் விவகாரத்தில் பலவிதமாக பிரிஞ்சிருக்கு. அப்போ இந்த மாதிரி ரூபங்களில் இருக்குது. அப்போ அதனால் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு சுவாமியை உபாசித்தாலும் அந்த பிரம்மத்தை உபாசிச்சதாக ஆகிடும். இப்போ பகவத்பாதாளுடைய ஸ்லோகங்கள்லாம் நம்ம எடுத்து பார்க்குறச்சேல எந்த ஸ்லோகம் எடுத்தாலும் பார்த்தோன்னா அதை கடைசியில் ஞானத்தை கொடுக்கும்படியாகவே பிரார்த்திச்சிருப்பா பகவத்பாதாள்.
அப்போ எப்படி எல்லாமே ஞானத்தை கொடுக்குமா? பிள்ளையார்ட்டையும் அதே கேட்பார், முருகர்ட்டையும் அதே கேட்பார், சிவன்ட்டையும் கேட்பார், கங்கைகிட்ட போனால் அதையும் கேட்பார், தீர்த்தங்கள்லையும் எல்லாத்த பார்த்தாலும் கடைசியில் எங்கே போனாலும் இதே ஞானமே பிரம்ம ஞானம் மோட்சத்தையே பிரார்த்திக்க முடியாது சொல்கிறா அப்படின்னா எல்லாத்துலேயும் தத்துவத்தாக அந்த சுவாமி தான் இருக்க, பிரம்மன் தான் இருக்குங்கிறதான அர்த்தம். அதனாலே கிடைக்கிறது அப்படின்னு. அந்த மாதிரி இந்த பிரபஞ்சம் முழுக்க இவ்வளவும் இருக்கே, இந்த பிரபஞ்சங்கள்லாம் பிரம்மத்துலேருந்து தானே வந்தது இல்லையா அப்படின்னு நினச்சிண்டு இந்த பிரபஞ்சத்தையே நீ உபாசிச்சேனாக்கா அது சரியாகுமான்னா ஆகாது இல்லையா? அது சரியாகாது. ஏன் சரியாகாதுன்னு சொல்கிறதுக்கு சொல்கிறார். இத்தனையான தோற்றங்களிலேயே மனசை செலுத்தி கொண்டிருந்தால், அதாவது பரம்பொருளை தவிர வேற எதுவுமே இல்லை என்பதுதான், அந்த ஒன்றுதான் இத்தனையாகவும் தோன்றுகிறது. அது சத்தியம்தானே, பிரம்மந்தானே இத்தனையாக தெரிகிறதுன்னு சொல்லின்னு வந்தார். சரி, இத்தனையான தோற்றங்களிலேயே மனசை செலுத்தி கொண்டிருந்தால் அப்படி அப்போ இந்த தோற்றங்கள்லேயே நமக்கு எதெல்லாம் கண்ணில் படுறதையோ அதுலேயே நம்ம லயிச்சோமானா என்ன ஆகும் அப்படின்னா சஞ்சலம் ஏற்படும், ஒரு ஏற்றத்தாழ்வுகள்லாம் நமக்கு ஏற்படும்னு சொல்கிறார். அதனால் அது கஷ்டங்கள்லாம் வரும். ஒன்றுத்து மேலே ச இது பிரியம் ஏற்படும், ஒன்றுத்து மேலே விரோதம் ஏற்படும். அப்போ விரோதமோ பிரியமோ ஏற்படுறதுக்கு இது காரணமாக இருக்குதுன்னு சொல்லும்போது இது என்ன ஆகும், அதனால கஷ்டங்கள் தான் நமக்கு உபாதி, நமக்கு கஷ்டங்கள்லாம் ஏற்படுறது. அப்போ இத்தனை தோற்றத்திலிருந்தும் இது பிரபஞ்சங்கள்லேருந்து வந்ததான தோற்றங்கள்லேருந்து இத்தனை வந்திருக்குன்னு சொன்னால், இத்தனை தோற்றங்கள்லேருந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மனசு நம்ம அத்த அந்த வந்ததான வஸ்துக்குள்ள பிரபஞ்சத்து மேலே நம்மளுடைய மனசை வைக்கிறத காட்டிலும் இந்த பிரபஞ்சங்கள் உண்டானத்துக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய பிரம்மத்து மேலே நம்மளுடைய மனசை திருத்தி திருப்பிட்டோமானா அப்போது இந்த ஏற்றத்தாழ்வுங்கிறது நமக்கு இருக்காது. பிரியம் அப்பிரியங்கிறது இருக்காது, விருப்பு வெறுப்பு அப்படிங்கிறது இருக்காது. அதனால் விருப்பு வெறுப்பு எப்போ ஒன்று இல்லாமல் போயிடுதோ அப்போ உடனே நமக்கு விவேகம் ஏற்பட்டுடும். விவேகம் ஏற்பட்டுடுத்தோன்னாக்கா அது மேலே ஒரு ஒரு ப பற்றுதல் நமக்கு அஃபெக்ஷன்ஸ் வராது. அஃபெக்ஷன் வரலைன்னா அப்போ நமக்கு அதனால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அஃபெக்ஷன்றதுனால தானே பாதிப்பு ஏற்படுறது, நமக்கு ப்ராப்ளம் அதனால தானே வருது. ஒரு இடத்துல அஃபெக்ஷன் வச்சோம் கிடைக்கலன்னா அதுக்குனால நமக்கு சிரமங்கள் ஏற்படுறது. அப்போ இவ்வளோத்துக்கு மூலத்தில் இருக்கக்கூடிய பிரம்மத்தை மேலே வச்சுட்டோம்னா பிரம்மமும் நிர்குணமாக இருக்குது, நிராகாரமாக இருக்குது. அதில் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதில் அதில் வந்து ஏற்றத்தாழ்வுங்கிறதுக்கு ஒன்றும் வழியே இல்லை. அதனால் உனக்கு கஷ்டமே வரப்போகிறதில்ல. அதனால் உன்னுடைய எண்ணங்கள் எல்லாத்தையும் இப்படி மனசை ஓட விடாமல் சஞ்சலமயாமல் ஒரே வஸ்து அப்படின்னு நினைக்கக்கூடியதான பிரம்மத்தை மேலே வச்சுட்டேன்னா நித்தியமான சுகத்தை நாம் அடையலாம். உலக வாழ்வில் கூட சுகம் வருவது போல் இருக்கிறது. என்ன சார் அங்கே தான் சுகமானா? ஆனால் அது நித்தியமாக நிலைத்து நிற்பதில்லை. வெளியிலிருந்து வருகிற சுகத்தை நாம் எப்படி சாஸ்வதமாக கொள்ள முடியும்?
என்ன சுகம் பிரம்மத்தில் மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறோமான்னா நிறைய இருக்குது லோகத்தில். இப்போ ஏசி ஓடுறது சுகமாக இருக்குது இந்த வெயில் காலத்தில். இருட்டாக இருந்தால் வெளிச்சம் சுகமாக இருக்குது. நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தால் ஒருத்தர் வந்து பேசினா சுகமாக இருக்குது. பசிக்கும்போது ஆகாரம் பண்ணினா சுகமாக இருக்குது. தாகம் எடுத்தால் தீர்த்தம் குடித்தா சுகமாக இருக்குது. தூக்கம் வரும்போது படுத்துண்டா சுகமாக இருக்குது. கொசு கடிக்கும்போது போத்திண்டா சுகமாக இருக்குது. இப்போ இதெல்லாம் வெளியிலையும் சுகம் வருதே. இப்போ அந்த சுகம் என்ன சுகம்னே தெரியல. ஆனால் இந்த சுகம் நமக்கு தெரியறதே, தெரியறதை விட்டுட்டு இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிக்கிறேன்னு சொல்கிற மாதிரி நினச்சிக்கலாமோ இந்த இடத்துல? தெரியல. இல்லை, அப்போது இந்த சுகத்தை லோகத்துலேயும் தான் சுகம் கிடைக்கிறதே அப்படின்னா இது சாஸ்வதம் இல்லைப்பா. இது சாஸ்வதமான சுகம் இல்லை. கரண்ட் போச்சா ஏசி போயிடும், நனைஞ்சா போத்திக்க முடியாது, இப்படி பல விதங்கள் இருக்கே. அப்போது எதுவும் சும்மா ஒரு உதாரணத்துக்கு எந்த சுகமும் வெளியிலேருந்து வரக்கூடியது ஹிதமாக ஒருத்தர் பேசினா மனசுக்கு சாந்தமாக இருக்குன்னா அவரே கொஞ்ச நேரம் கழித்து ஹிதமாக பேசாமல் விரோதமாக பேசிட்டாருன்னா என்ன பதில்? அவர் ஹிதமாக பேசணும் தான் ஒருத்தர் வரா நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கு. நாம தான் அவள் சொல்கிறதுக்கு பதிலுக்கு வேற ஒரு கவுண்டர் பாயிண்ட் கொடுக்குறோம். அதில் தான் அது அஹிதமாக போயிடுது. அது கவுண்டர் பாயிண்டில் தான் ப்ராப்ளம் வருது. வாயை முன்ன மௌனமாக இருந்துட்டோம்னாக்கா ஹிதமாகவே போயிடும். அவர் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு போயிடுவார். எப்பயுமே ஒரு பக்கம் வந்தால் சத் பிரச்சனையே கிடையாது, ரெண்டு பக்கம் வந்தால் தான், ரெண்டு சவுண்ட் வந்தால் தான் பிரச்சனை வரப்போ. அப்போ வெளியிலேருந்து வரக்கூடியதான சுகம் எப்படின்னா சாஸ்வதம் இல்லை. வெளியிலிருந்து வருவது நமக்கு சுவாதீனப்படாமல் நம் கைவிட்டு ஓடியும் விடும். அது நம்ம கையில் இல்லை, நம்மளால் பிடிச்சி வச்சுக்க முடியாது. அப்போது அதனால் கிடைக்கிற சுகமும் போகத்தானே செய்யும். இப்படித்தான் இந்த நிமிஷம் சுகமாக இருப்பது அடுத்த நிமிஷமே மறைகிறது. அடர்ந்த அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவார். அடர்ந்த மரத்தின் கிளைகள் ஆடுகிற போது இடுக்கு வழியாக கொஞ்சம் வெளிச்சம் வந்து பாய்ந்து விட்டு அடுத்த நிமிஷமே நிழல் வந்து மூடிக்கொள்வது போல உலகத்தின் துன்பத்துக்கு நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் சுகம் தலையை எட்டி பார்த்துவிட்டு ஓடுகிறது. நிரந்தர சுகம் என்பது உலகத்துக்கு காரணமான ஒன்றை அறிவதுதான். இப்போ இந்த மரத்தினால நமக்கு வந்த சுகமானது பிரகாசம் எப்படி சாஸ்வதம் இல்லையோ அந்த மாதிரி நமக்கு கிடைக்கிறது சுகமானது இந்த லோக சுகமானது, லௌகிக சுகமானது, லோகாயத்தனமான சுகமானது நமக்கு சாஸ்வதமாக இல்லை. உலக வாழ்வில் சகல மனிதர்களுக்கும் அளவில்லாத கஷ்டங்கள் உண்டாகத்தான் செய்யும். எல்லாருக்குமே கஷ்டங்கள் வரும். பணக்காரன் பெரிய பதவியில் இருப்பவன் கஷ்டமில்லாமல் இருப்பதாக மற்றவர்கள் நினைக்கலாம். அப்படி நினைத்து தாங்களும் அவர்களைப் போலவே பணமும் பதவியும் பெற பாடுபடலாம். ஆனால் பணக்காரனை பதவியில் உள்ளவனை கேட்டால் தெரியும். பணக்காரன்ட்டையோ பதவி உள்ளவன்ட்டையோ போய் கேட்டால் தெரியும் அவனுக்கு எத்தனை கஷ்டங்கள் என்று. சொல்கிறோமே நாம தான். இங்கேருந்து யாரையோ சொல்கிறோம், நீ இப்போ லோகத்துக்கே இந்த இந்தியாவுக்கே ராஜாவாக இருக்கேன்னு. அவன் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் பார்லிமெண்ட்டில் படுற அவஸ்தை அவாகிறது தான் அவளுக்கு தான் தெரியும். அவனுக்கு எத்தனை கஷ்டங்கள் என்று நாம் திண்ணையில் இருக்கிறோம். விழுந்தால் சிராய்த்து கொள்வதோடு போச்சு. பதவிக்காரனோ மாடி மேல் இருக்கிறான். எனவே அவன் விழுந்தால் எலும்பெல்லாம் முறிந்து போகும். சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறான்.
மேலே இருக்கிறவனுக்கு விழுந்தால் மொத்தமும் போச்சு, கீழே இருக்கிறவன் விழுந்தால் சிரமம் இல்லை. இந்த இடத்துல விழுந்தால் வரும்போது ஒரு திருக்குறள் ஞாபகத்துக்கு வருது. பிறப்பொழுக்கம் குன்றக்கடும் பார்ப்பான் மறப்பினும் ஒத்துக்கொள்ளலாகும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு ஒழுக்கமுடைமை இதில் சொல்லும்போது சொல்லுவார். மற்றவனுக்கெல்லாம் ஒழுக்கத்தை பற்றி அவ்வளோ சொல்லணுமா அப்படின்னா ஜென்ரலாக எல்லாருக்கும் சொல்லிட்டு போயிட்டு பிராமணனுக்கு மட்டும் ஒழுக்கத்தை ஒருபடி மேலே சொன்னார். என்ன அப்படின்னா பிறப்பொழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆச்சாரம்னு பேர் அதுக்கு. ஆச்சாரம் போச்சுன்னா எல்லாம் போயிடுச்சு அப்படிங்கிறத திருவள்ளுவர் சொல்கிறார். பிராமணனாக இருந்தால் தானே அவரால் சொல்ல முடியும். அவரும் பிரகரண கிரந்தங்கள்லாம் படிச்சிருக்கார், அதனால தான் அவரால் சொல்ல முடியுது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்ல முடியுது. விவேக சூடாமணிலாம் படிச்சிருக்கார் அவரும், அதனால தான் சொல்ல முடிகிறது அவருக்கு. பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும் பார்ப்பான் மறப்பினும் ஒத்துக்கொள்ளலாகும். மறப்பினும் வேதத்தை மறந்தாலும் மறுபடியும் படித்து கொள்ள முடியும். பிறப்பு ஒழுக்கம் குன்றக்கெடும், அதை ஒன்றும் பண்ணவே முடியாது. அந்த பிறப்பு ஒழுக்கத்தை போச்சுன்னா, ஆச்சாரம் போச்சுன்னா அவ்வளோதான். நீ வேதத்தை ம அப்படின்னா நம்ம வேதம் படிக்கணுங்கிறது அண்டர்ஸ்டுட்டு. அந்த இடத்துல வேதம் படிக்கணுங்கிறது அது கன்ஃபார்மாக தெரியறது. வேதம் படிச்சிருக்கணும், அப்புறம் தான் அவனுக்கு பிராமணன்னு பேர். வேதாத்தியனம் பண்ணி வேதத்தை மறந்தாலும் ஒத்துக்கலாம், ஆச்சாரம் போச்சுன்னா போயே போச்சு பிராமணனுக்கு அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார் அந்த இடத்துல. அந்த மாதிரி சாதாரண லெவலில் இருக்கிறவாளுக்கு அவளுடைய ஆச்சாரங்கள் தவறி போனாலும் அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் பூஜாதி காரியங்களில் பிரதானமாக அனுஷ்டானத்தையே பிரதானமாக வச்சுட்டு வாழக்கூடிய, ஏன் அனுஷ்டானத்தையே பிரதானமாக அந்த பிராமணன் வச்சுன்னு வாழணும், ஏன் ஆச்சாரத்தை பேணி காக்கணும்னா இவனால தான் லோகத்துக்கே நல்லது நடக்க போகிறது. லோகத்துக்கே நல்லது நடக்க போகிறது. ராஜாவாக இருக்கும் திருடக்கூடாது, லோகத்திலே நல்லது நடக்க போகிறது அப்படின்னு சொன்னால் லோகத்துக்கே க்ஷேமத்தை கொடுக்கறக்காக பிரார்த்தனை பண்ணுறவன் ஒழுங்காக இருக்கணும். வாத்தியார் ஒழுங்காக இருந்தால் சிஷ்யன் நல்லா இருப்பான். அதனால் அவனுக்கு ஒழுக்கம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி அழகாக சொ அதை இந்த இடத்துல காட்டுறார். இப்படி புரிஞ்சுக்கணும். அதை மேலே இருக்கிறவன் கீழே விழுந்தால் ரொம்ப அடிபடும் அப்படிங்கிறதுக்கு அந்த இடத்துல இதை ஒரு எடுத்து இதை வரும்போது ஞாபகம் வச்சு, எலும்பெல்லாம் முடிந்து போகும், பிராணாபத்து வரும். ஒருவனுக்கு பணமும் பதவியும் உள்ள போதே அதனால் உண்டாகிற சிறிது சுகத்தோடு தன் பணம் பதவி போகக்கூடாது என்ற கவலை சுகத்தை விட அதிகமாக இருக்கிறது. நாளைக்கு இந்த வித ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணணுங்கிறதுல தான் அவனுடைய இன்வால்மெண்ட் இருக்குது, அவனுடைய எவ்ரி மூமெண்ட்ஸ் அது தான் இருக்குது. நாளைக்கு இதை எப்படி சஸ்டெயின் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது.
இப்போ அனுபவிக்கிறது சந்தோஷமாக அனுபவிக்கிறதுங்கிறது அவனுக்கு இல்லை. ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவனுக்கு அவன் நன்னா அனுபவிக்கிறான்னு தெரிகிறது. சுகத்தை விட அதிகமாக இருக்கிறது. இதனால்தான் உலகத்தில் எவனுமே தான் சந்தோஷமாக இருப்பதாக சொல்ல காணோம், சொல்லவில்லை. ஒவ்வொருவனும் தானே மகா புத்திசாலி, தானே மிகவும் யோகியன், தானே ரொம்ப அழகு என்று நினைத்து கொண்டிருப்பது போல் அதிக துக்கம் உள்ளவனும் தானே என்று நினைத்து கொண்டிருக்கிறான். அப்பா, துக்கம்ங்கிறது நீ என்னமோ நினச்சின்னு இருக்க, உனக்கு தான் துக்கம்னு. அப்படி இல்லை. ஒருத்தரும் அவன் தான் புத்திசாலின்னு நினச்சிக்கிறான், அவனை விட வேறையா புத்திசாலியே இல்லையா, அவனை விட அழகு யாரும் இல்லையா, அவனை விட யோக்கியம் யாரும் இல்லையா, ஆனால் நான் தான் யோக்கியம் நினச்சிக்கிறானே, அந்த மாதிரி நீயும் என்னமோ உனக்கு மட்டும்தான் துக்கம் இருக்குன்னு நினச்சின்னு இருக்கே. அப்படி இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் எல்லாருக்கும் துக்கம் இருக்குது. யாருக்கு இந்த ஞானமானது பிரம்ம ஞானத்தை அடையிறது, பரம்பொருளை பற்றியதான ஞானம் யாருக்கு ஏற்படவில்லையோ அவர்கள் எல்லோருக்கும் துக்கமானது சாஸ்வதமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. துக்கம் நம் உடன்பிறப்பு. துக்கம்ங்கிறது நம்ம கூடயே பிறந்துருது, அது வெளியிலேருந்து வரல, அதனால தான் நம்மளோட போக மாட்டேங்கிறது. நம் பூர்வ கர்மாவின் பயனாக இந்த துக்கங்களுக்கு நாம் முன்னமேயே விதை போட்டிருக்கிறோம். இதிலிருந்து தப்ப வழி இல்லை. பிராரப்தத்திலிருந்து யாரும் தப்ப முடியாது. ஆனால் கர்மத்தினால் ஏற்படும் கஷ்டத்தை பொறுத்து கொண்டு சாந்தமாக இருக்க வழி உண்டு. அதை பண்ணலாமே. கஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு விதிக்கப்பட்டது. அந்த கஷ்டத்துக்காக நம்ம கத்த வேண்டிய அவசியம் இல்லையே. அதை பொறுத்துக்கிறது நம்ம கையில் தானே இருக்குது. ஒருத்தன் அடிக்கிறான், அடிச்சுட்டான், அப்படி அடிக்கிறான் அப்படின்னா வலியை பொறுத்துக்கிறது நம்ம கையில் இருக்குது. எறும்பு கடிச்சாலும் கத்துறதுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. வெட்டுப்பட்டாலும் வாயை மூடிட்டு போகிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. ஜடபரதர் மாதிரி கையை வெட்டினாலும் போயிட்டே இருக்கலாம், அதுவும் நம்ம கையில் தான் இருக்குது. கொஞ்சோண்டு தடுக்கி கீழே விழுந்துட்டோம், அச்சோ என்னமோ தடுக்கிட்டேன் தடுக்கிட்டேன்னு சொல்லி அதையே வச்சு நாலு நாளாக காரதால் எழுந்து சந்தியாவந்தனம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு காரணமாக வச்சுக்கிறது. நேற்றுக்கு அங்கே போனேன், உபன்யாசத்துக்கு போனேன், கால் தடிக்கிறது சுளிக்கிறது, அதனால் எழுந்துக்க முடியல, அதனால் சந்தியாவந்தனம் பண்ணலன்னா பண்ணாதுக்கு ஒரு நாலு நாளைக்கு ஒரு காரணம். அதான் இல்லை, யாரும் தடுக்கி விழ வேண்டாம், எல்லாம் சௌக்கியமாக நிதானமாக ஜாக்கிரதையாக போங்க, அதுக்காக சொல்லுவார் உதாரணம். ஆனால் கர்மத்தினால் ஏற்படும் கஷ்டத்தை பொறுத்து கொண்டு சாந்தமாக இருக்க வழி உண்டு. புதிதாக கர்ம மூட்டையை பெருக்கிக் கொண்டு எதிர்காலத்தில் கஷ்டத்தை அதிகமாக்கி கொள்ளாமல் இருக்க வழி உண்டு. அதுக்கு இருக்கே பிராரப்தத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த பிராரப்தத்தை பொறுத்துக்கலாம். என்ன கொஞ்சம் சஞ்சிதம் பண்ணி சேர்ந்து ஆகாமி இன்னும் வரக்கூடிய பாவங்களை சேர்த்துக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம், அதிகமாக்கிக்காமல் இருக்கலாம். முதலில் சொன்ன ஞானம்தான் அதற்கான வழி. சித்தப்பிரமை பிடித்து ஜடமாகிவிட்டால் கஷ்டம் தெரிவதில்லை. ஜடம் மாதிரி ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு ஒரு கஷ்டமும் தெரியல. பைத்தியத்தின் கஷ்டம் வேரூன்றி நிற்பதில்லை. பைத்தியத்துக்கு இருக்கிற கஷ்டம் நம்மளை மாதிரி ரொம்ப கஷ்டம்ன்றது தெரியறதில்லை. ஆனால் சித்தப்பிரமையில் நித்திய ஆனந்தமும் இல்லை. அவன்கிட்ட ஆனந்தம் இருக்கா? கிடையாது. கஷ்டம் இல்லைன்னா ஆனந்தம் இருக்கணுமோ இல்லையோ, அங்கே ஆனந்தம் கிடையாது. ஆனந்தம் இருந்தால் அவன் ஏன் பைத்தியமாக இருக்க போகிறான்? அதனால் ஆனந்தமும் இல்லை. எப்படி என்றால் தூக்கத்தில் துக்கம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். தூக்கத்தில் துக்கம் இல்லை அப்படின்னா தூக்கத்தில் சுகமாக இருக்கிறோம், கன்ஃபார்மாக தூக்கத்தில் சுகமாக இருக்கும், துக்கம் இல்லை. ஆனால் அந்த தூக்கத்தில் இருக்கக்கூடிய சுகமானது சாஸ்வதம் இல்லை. ஏன் அப்படின்னா தூக்கத்தில் சுகமாக இருந்தோங்கிறது தூக்கத்தில் இருக்கும்போது நமக்கு தெரியலை. தூக்கத்தில் இருக்கும்போது சுகமாக இருக்கும்னு தெரிஞ்சுதானே இல்லை, அது சொல்லுவார் பின்னாடி. ஆனால் தூக்கத்தில் சுகமாக இருக்கிறோம் என்கிற அறிவு இல்லை நமக்கு, அப்போ தெரியல. அப்போ யார் அப்படி இருக்கா அப்படின்னா ஞானிதான் எப்போதும் விழிப்பிலேயே இருந்து கொண்டும் சாஸ்வத சுகியாகவும் இருக்கிறான். தூக்கத்தில் தான் சுகம் இருக்குது, தூக்கத்தில் சுகங்கிறது நமக்கு தெரியல, எழுந்துட்டா தான் தெரியுது, தூங்கும்போது தெரியல. அப்படின்னு இருக்கும்பொழுது இந்த சுகத்தை முழிச்சுன்னு இருக்கும்போது நமக்கு கிடைக்கல, தூங்கும்போது மட்டும்தான் கிடைக்கிறது அப்படின்னு சொன்னால் அங்கேயோ நமக்கு இருக்கேங்கிறது புரியலை. அப்போது நமக்கு புரியணுமானா முழிச்சுன்னு இருக்கும்போது சுகத்தை அனுபவிச்சா தான் சுகமாக இருக்கும்னு நம்மளால் சொல்ல முடியும். அப்போ முழிச்சுன்னு இருக்கும்போது நமக்கு சுகமாக இருக்கோங்கிறது நமக்கு தெரியணுமானா அது யாரா யாருக்கு தெரியும்னா ஞானிகளுக்கு தெரியும். யார் ஞானி? நம்ம தான் சார். திருப்பி திருப்பி சொல்கிறேன், நம்ம தான் ஞானிகள். நம்ம ஞானி நம்ம ஞானிகள் தான். அதுக்கான விஷயத்தை ஏற்றுன்னு புரிஞ்சுட்டோன்னாக்கா நம்ம ஞானிகளாக இருப்போம். இல்லைன்னா நம்ம ஞானிகளாக பகவானுடைய எண்ணங்களில் இருந்துட்டு போய் தவிர நம்ம லெவலில் நம்ம துக்கியாக தான் இருந்துட்டு இருப்போம். அவனது தேகத்தில் சிரமங்கள் இருப்பதில்லை. ஞானிகள் எப்பொழுதும் விழிச்சுட்டே இருக்கா. அவள் தூங்கும்போதும் விழிச்சுட்டே இருக்கா, விழிச்சுட்டு இருக்கும்போது விழிச்சுட்டே இருக்கா. இன்னொரு இடத்துல பெரியவா அழகாக சொல்லுவாள் அந்த விஷயத்தை. இது வே வேறு ஏதோ ஒரு இடத்துல கூட இது ஸ்லோகம் இருக்குது. ஞானிகள் எப்போதும் முழிச்சுட்டே இருக்கா. எப்போ மு தூங்குறதே இல்லையான்னா அவள் தூங்கும்போதும் முழிச்சுட்டே இருக்கா. அஜ்ஞானிகள் எப்போதும் தூங்கிகிட்டே இருக்கா. இல்லை நான் முழிச்சுன்னு தானே இருக்கேன், கண்ணை திறந்துட்டே இருக்கேன்னா இப்பையும் தூங்கின்னு தான் இருக்கோன்னா எப்படி வர முடியும் அப்படின்னா அவள் எப்பொழுதும் ஞான திருஷ்டியோட, ஞானத்தோட, ஞான புத்தியோட, பிரம்ம ஞானத்தோட அவள் இருந்துகிட்டே இருக்கிறதுனால அவளுக்கு தூங்கும்போதும் ஒரே மாதிரி தான் இருக்கா, முழிச்சுட்டு இருக்கும்போதும் ஒரே மாதிரி தான் இருக்கா. வஸ்துதா நாமளும் அப்படி தான் இருக்கோம். என்ன அப்படின்னா அவள் தூ முழிச்சுட்டே இருக்கா தூங்கும் போதும், நம்ம முழிச்சுட்டே இருக்கும்போதும் தூங்கிகிட்டே இருக்கோம். எதுவுமே நம்ம அஜ்ஞானத்தினால, எதுவுமே நமக்கு தெரியாதனால, ஞானம் வராத ஒருத்தருக்கு எதுவுமே புரியாதனால, அறிவு இல்லாததால், அறிவு இல்லைன்னா என்ன சார் என்னை பார்த்து அறிவு இல்லைன்னு சொல்லி இதுக்காக வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஞான அறிவு, ஞானம்னு சொல்லக்கூடியதான அறிவு, பேரறிவு, பிரம்ம ஞானம் ஏற்படாததுனால சாதாரண ஜனங்களுக்கு எப்பொழுதும் தூங்கி நிலைக்கு சமம், அவளுக்கு எதுவும் தெரியறதில்ல. எப்படி ஸ்வப்பனத்தில் எல்லாத்தையும் பார்த்துட்டு முழிச்சுண்ட ஒன்று இன்னும் இல்லாமல் போகிறதோ அது மாதிரி வாழும் பொழுது எல்லாத்தையும் பார்த்துட்டு மரணம் அடையும் பொழுது ஒன்றும் இல்லாமல் போயிடுறது. ஞானம் இல்லாதனால எல்லாத்தையும் பார்க்குறோம், முழிச்சா ஒன்றும் தெரில. அதே மாதிரி இப்போ வாழும்போது எல்லாத்தையும் வாழ்ந்துட்டு இருக்கோம், இதுவும் ஒரு சொப்பனையில் ஓடின்னு இருக்கு. இப்போ நம்ம ட்ரீம் தான், அந்த ட்ரீம்லேயும் இப்படியே இருந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அவனுடைய மனதில் கிளேசமே இருப்பா இராது இருக்காது. வெளியில் இருக்கிற சிரமம் அவன் உள்ளே பாதிப்பதே இல்லை. அதனால தான் அவனுக்கு கிளேசம் இல்லை. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறார். ஞானியோடைய மனசில் கஷ்டம் வந்தாலும் எப்படி கஷ்டம் இல்லாத மாதிரி தெரியறது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறார். ரொம்ப நமக்கு தெரிஞ்ச உதாரணம். கிணத்து ஜலத்துக்குள் நீர் நிரம்பிய குடத்தை இழுக்கும் பொழுது கணம் தெரிவதில்லை. ஆனால் தண்ணீர் மட்டத்துக்கு மேலே குடம் வந்தவுடன் கணக்க ஆரம்பித்து விடுகிறது இல்லையா? கிணத்துல ஜலம் இழுத்தவா எல்லாருக்கும் நமக்கு தெரியும். அநேகமாக எல்லாம் இங்கே இருக்கிறவாள்லாம் வயசானவாளாக இருக்கிறதுனால எல்லாம் கிணத்துல ஜலம் இழுத்தவாளாக தான் இருப்பாள். உள்ளுக்குள்ளே ஜலம் போச்சுன்னா எடுக்கிற வரைக்கும் நமக்கு கஷ்டம் தெரியாது, எடுத்ததுக்கப்புறம் தானே வெயிட்டு வர போகிறது. இன்னொரு உதாரணமும் சொல்கிறார். என்னதுன்னா, எளிதில் புரட்ட முடியாத பெரிய மரங்களை வெள்ளத்துக்கு அடியாகத்தான் புரட்டி இழுப்பது வழக்கம். பெரிய பெரிய மரங்கள்லாம் வெட்டி மலையிலேருந்து அந்த ஜலம் போகிற ஓடையில் போட்டுவிட்டான்னா விறகு கட்டுலாம் கட்டி போட்டுருவா. இந்த பக்கம் வந்தான்னா அதை எடுத்துட்டுருவா. அதை இன்றைக்கி வந்து சைனா பக்கம்லாம் ஹார்வெஸ்டிங் பண்ணுறவா அதை இந்த ப்ராக்டிஸ் வச்சுன்னு இருக்காது. சைனா சைடில் ஹார்வெஸ்டிங்கில் இந்த சும்மா நம்ம இந்த சோஷியல் மீடியாலாம் பார்க்குறோம். அதெல்லாம் பெரிய பெரிய வெயிட்டாக இருக்கிறதெல்லாம் அப்படியே கொத்து கொத்தாக போட்டு ஜலத்தில் போட்டுடுறோம். அந்த ஜலம் அப்படியே ஓடி போயிட்டே இருக்குது. அது எந்த இடத்துல போகிறதோ அந்த இடத்துல போய் திருப்பி அவன் எடுத்துக்கிறான். நாம் வந்து அதுக்கு ஒரு எஸ்கலேட்டர்லாம் போட்டு ரெடி பண்ணிக்கிறோம். அவன் அதுலேருந்து இயற்கைக்கு மாறிட்டான். நம்மக்கிட்ட ஆதுனிக விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு அவன் நேச்சருக்கு போயிட்டான். அப்போதும் எல்லாம் இப்படி தான். இந்த செல்ஃபோன்லாம் ஆதுனிகெல்லாம் நம்மக்கிட்ட கொடுத்துட்டான், அவன் நேச்சருக்கு போயிட்டான். அப்போதும் துக்க ஹேத்துவான விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் வெயிட்டுங்கிறது இருக்க தான் இருக்கும். ஜலத்துக்குள் இழுக்கிற குடம் மாதிரி அப்போது துக்கம் பரமலேசாகிவிடும். யார் ஒருத்தருக்கு ஞானமானது ஏற்பட்டுடுத்துன்ற ஏற்பட்டுடுத்துன்னா அவ அவளுக்கு வெளியில் இருக்கக்கூடிய துக்கங்கள் எதுவுமே அவளுக்கு பாதிக்கவே பாதிக்காது. அந்த துக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், கிணத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வெயிட்டான ஒரு பாத்திரம் மாதிரி ஜலத்துக்குள்ளே ஜலத்துலேருந்து வந்து வராத நிலையில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை பூர்த்தி பண்ணி மேலே யோகி அப்படின்னு ஆரம்பிக்கிறார்.